Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நமக்காண்டி கண்டென்ட் கொடுக்கறதுக்கு ரெடியாக உட்காந்துருக்காங்க ரெண்டு குட்டீஸ். இங்கே பாருங்க, காலையிலேருந்து பாவம் பா பிள்ளைங்க. அதான் சண்டே எதுமா நம்ம லேட்டாக இருந்துச்சு வந்துட்டோமா, அதனால அவங்களா இப்போ இன்னைக்கு என்னன்னு தெரியல, கொல்லையில் அவங்களா விளையாடி இருந்தாங்க. என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால இப்போ இங்கே வந்துட்டாங்க. வந்து தூங்குற நேரம், வேறு என்ன பண்ணுறது? தூங்குற நேரத்தில் நான் இங்கே வந்து உட்காந்து இவன்கிட்ட பேசிட்டு உட்காந்து பாருங்க, இழுத்து வச்சுக்கிறான் அல்ஃபா. ஐயோ அம்மா, இப்படி தான் சண்டை போடுறாங்கப்பா. மண்டையை ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மண்டையை பிடிச்சிக்கிறாங்க. இவன் மண்டையை அவன் பிடிச்சிக்கிறான், அவன் மண்டையை இவன் பிடிச்சிக்கிறான்.
இங்க என்ன கரகாட்டமா நடக்க போகுது?
அப்படியே பாம்பு மாதிரி உருள்றாங்கப்பா.
முன்னாடி உட்காந்து ஆண்டு பாக்குறதுக்கு வாய மூடுற சட்டி மண்டையா வராம்.
பாம்பு தான் அப்படியே உருண்டுக்கிட்டே போகும். ஏய் என்ன இங்க பாருங்கடா, என்னடா ரெண்டு பேரும் நாடிலையும் ஒரு மச்சம் இருக்குது. மச்சமா அது என்னன்னு தெரியல, பிளாக்கா இருக்குது. இப்ப தானடா குளிக்க வச்சேன். குளிக்க வச்சு ஒரு வாரம் தான்டா ஆகுது, அதுக்குள்ள ஏன்டா அப்படி கண்ணகரேன்னு ஆகுறீங்க? சண்டே பாருங்க. அப்போ நீயா நானா பாத்துருவோம். நீ பெரியவனா நான் பெரியவனா? நான் வாய்ஸ் வாய்ஸ் கொடுக்கல, நீங்களே வாய்ஸ் கொடுங்கடா. நீங்க வாய்ஸ் கொடுங்கடா. உங்களுக்காண்டி நான் வாய்ஸ் கொடுக்குறேன்னே, நீங்க வாய்ஸ் கொடுங்க. சவுண்டு கொடுங்க, சவுண்டு கொடுங்க. அல்பா அல்பா அழகு பிள்ளை, அலீனாவும் அழகு பிள்ளை. ஏண்டா ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அடிச்சுக்குவோம், சேர்ந்துக்குவோம். நீங்க யார் அங்க என்னடா பாக்குற? தூக்கம் வந்துச்சுவா பிள்ளைக்கு, சண்டை போட்டுக்கிட்டே இருக்குள்ளே தூக்கம் வந்து.